வணக்கம் மக்களே. நாளை அதிமுகவில் இணைகிறார் காளியம்மாள் அவர்கள். நாதாகாவில் இருந்து விலகிய ஓராண்டில் நடந்தது என்னன்றதை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகிய காளியம்மாள் அவர்கள் எந்த கட்சியில் இணைவார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்த இந்த நிலையில் தற்போது அவர் அதிமுகவில் நாளை இணைகிறார் என தகவல்கள் வெளியாகி உள்ளன. நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகிய இந்த ஓராண்டு காலகட்டத்தில் தவெக மற்றும் திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகளுடன் காளியம்மாள் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் இறுதியாக அதிமுகவில் நாளை இணைகிறார் என்று கூறுகிறார்கள். ஏற்கனவே தவெகவில் இணையப் போவதாக வந்த தகவலை காளியம்மாள் அவர்கள் மறுத்திருந்த நிலையில் இந்த தகவலுக்கு அவர் எந்த மாதிரி ரியாக்ட் செய்வார்னு சொல்லி தற்போது கேள்விகள் எழுந்து வருகின்றன. நாம் தமிழர் கட்சியின் பெண் முகமாக பரிச்சயமானவர்தான் காளியம்மாள் அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் அந்த கட்சியில் இருந்தபோது தமிழ் தேசியம், தமிழ் மண் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை விவாதித்திருக்கிறார். மத்திய மாநில அரசுகளை கடுமையாக விமர்சித்தும் பேசியிருக்கிறார். இந்த நிலையில் கட்சியில் தனது மனைவி கயல்விழிக்கு சீமான் பொதுச் செயலாளர் பதவியை கொடுத்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்த காளியம்மாள் அவர்கள் அந்த பதவியை தனக்கு தர வேண்டும் என கேட்டதாக சீமானே ஒரு கூட்டத்தில் தெரிவித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக அதிருப்தியால் காளியம்மாள் அவர்கள் கட்சி செயல்பாடுகளில் கலந்து கொள்ளாமல் ஒதுங்கியே இருந்திருக்கிறார். சீமானும் அவருடைய தம்பிகளும் காளியம்மாளை கடுமையாக விமர்சித்து இருந்தனர். இதையடுத்து கடந்த 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அக்கட்சியிலிருந்து விலகியும் உள்ளார். அக்கட்சியிலிருந்து விலகிய அவர் ஏதாவது ஒரு இயக்கத்தை தொடங்குவார் அல்லது ஒரு கட்சியில் இணைவார் எனவும் சொல்லப்பட்டது. இந்த நிலையில் அவர் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இறுதியில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனை சந்தித்தது பேசுபொருளாக மாறியது. இதனால் அவர் பாஜகவில் இணைகிறார் என தகவல்களும் கிடைத்தன. ஆனால் அவர் மரியாதை நிமித்தமாக சந்தித்ததாகவே தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் கடந்த ஆண்டு தவெகவில் ஆதவ் அர்ஜுனாவும் நிர்மல்குமாரும் இணைந்த போது காளியம்மாளும் பனையூர் அலுவலகத்திற்கு செல்கிறார் எனவும் சொல்லப்பட்டது. ஆனால் காளியம்மாள் இந்த செய்திகளை மறுத்திருக்கிறார். இந்த நிலையில் கடந்த ஓராண்டாக எந்த கட்சியில் இணையலாம் என தவெக மற்றும் திமுக, அதிமுக ஆகிய கட்சிகளிடம் காளியம்மாள் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் அதில் அதிமுகவுக்கு செல்வது என முடிவெடுத்து நாளை இணைகிறார் என்றும் தகவல்கள் தற்போது வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியில் இணைந்து 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் பூம்புகார் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அதேபோல் 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலிலும் வட சென்னையிலும், 2024ஆம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் மயிலாடுதுறை தொகுதியிலும் போட்டியிட்டார். அப்போது மைக் சின்னத்தில் போட்டியிட்ட அவர் 1.25 லட்சம் வாக்குகளை பெற்றதாக நாதக வேட்பாளர்களிடையே அதிக வாக்குகளை பெற்ற வேட்பாளராக திகழ்ந்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மக்களை, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.